அனைவருக்கும் வணக்கம். நம்ம கலாக்கா மர வீடியோ போட்டிருந்தோமுங்க காயோட. அடுத்தது வந்து உயிர்வேலி கிடைக்குமான்னு நிறையா பேர் கூப்பிட்றீங்க. நம்ம இந்த வருஷம் ஒரு குறைவான கன்று தான் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. ஒரு ஏழ்நூறுலேருந்து ஒரு எட்நூறு கன்றுக்குள்ளே தான் இருக்குது. போன வருஷம் அவ்வளோ தான் போட்டோம். அது எவ்வளோ உயரம் இருக்குதுன்னா இந்த மாதிரி இருக்குதுங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு முக்கால் அடி ஒரு அடி அந்த சைஸில் இருக்குது. அரை அடியிலேருந்து ஒரு அடிக்குள்ளே இருக்குது. ஒவ்வொரு கன்றும் ஒவ்வொரு மாதிரி வளர்ந்துருக்குதுங்க. இது வந்து பச்சை கலர் கலாக்காய். இது வந்து நட்டு தண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் இப்படி வந்துருமுங்க. கிச்சனு வேலியாய்க்கு. இதை விட குறைவான செலவில் வந்து வேறு எந்த உயிர் வேலியுமே அமைக்க முடியாதுங்க. இதில் வந்து பயங்கரமான முள் வரும். அப்புறம் ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தாரு, ஆடு இதை திங்குமான்னு. ஆடு திங்குமுங்க, ஆனால் தின்னு செடி காலியெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா பெரிய பெரிய முள் வர்றது நேரம் ஒவ்வொரு இலையாத்தான் திங்கி இந்த காயை வந்து சாப்பிடுமுங்க. காயை வந்து ஆடு சும்மா மிச்சர் மாதிரி நல்லா முறுக்கு முறுக்குன்னு சாப்பிடு. ஆட்டுக்கு தீவனமும் மாய்க்குமுங்க நட்டுவிட்டா. ஆனால் ஆடு வந்து இதை செடியை சுத்தமாக காலி பண்ணிட முடியாது. அப்படியே கடிச்சிட்டே இருந்தாலும் இது ஒரு வருஷத்தில் இந்த அளவுக்கு துளுத்து மேலே வந்து ரெடி ஆகிக்குமுங்க. இது வந்து பச்சை சகப்பு பிடிக்கிற கலாக்காய்ங்க. இது வந்து வருஷத்தில் வந்து ஒரு வாட்டி தான் காய்க்குமுங்க. இதுக்கு சீசன் ஒரே வாட்டி தான் காய்க்கி. நம்ம ஊறுகாய் போடுறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த ரோஸ் கலர் கலாக்காய் நடுறது தான் நல்லது. இப்போ அந்த செடி வாங்க போய் பார்க்கலாம். அது அந்த பக்கம் வச்சுருக்குது. அது ஒரு பத்து முந்நூறு செடி தான் இருக்குமுங்க. இது அந்த ரோஸ் கலாக்காய்ங்க. இந்த ரோஸ் கலாக்காய் செடி இது ஃபுல்லாக. இது என்னங்க பத்து இரநூறு செடி தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் வந்தால் எடுத்துக்கொண்டு போய் நட்டுக்கலாங்க. போன வருஷமெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் கேட்டீங்க. இல்லை கலாக்காய் வேணும்னா இது வேணும்னா நீங்களுமே எடுத்து இந்த மாதிரி பையில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வருஷத்தில் இது இவ்வளோ ஹைட்டு வளரும். அப்புறம் எடுத்து நட்டு விட்டுறலாம். இது நேரடி விதைப்புக்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்க. ஏன்னா விதை முளைக்காது, இருவழிச்சு போயிடும். நம்ம விதை போட்டு ஈரங்காயாமல் தண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து விதை கரெக்டாக முளைக்குமுங்க. இது ரோஸ் கலர் கலாக்காய். இது வந்து வருஷத்தில் ஒரு மூணு தாட்டு நாலு தாட்டும் கூட தண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா தொடர்ச்சியாக காய்க்குமுங்க. நம்ம அந்த வீடியோவில் காட்டியிருந்தோம் இல்லைங்க, காய் இருக்கும்போதே அடுத்த பூ எடுத்தாச்சு. நீ காயெல்லாம் பழுக்கும்போது ஃபுல்லாக பூ எடுத்து அப்படியே காய் பிடிக்குமுங்க. மூணு தாட்டு கேரண்டியாக காய்க்கி. ஊறுகாய் போடுற பர்பஸ் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த இந்த ரோஸ் கலர் கலாக்காயை செலக்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்குது. ஆனால் வந்து அதுதான் ஒயில்டு வெரைட்டி. இது கொஞ்சம் சாஃப்ட் வெரைட்டிங்க. இதை தலையை வச்சு மேலே கொண்டு வந்து விட்டால் மட்டும்தான் தாக்கு பிடிக்கி. அது மலைக்கே வரக்கூடிய ஒரு ரகம். இந்த இலை பார்த்தீங்கன்னா அது நீளமாக இருக்குது. இது வந்து இப்படி ரவுண்டாக இருக்குமுங்க, வட்டமாக இருக்குது.
அண்ணா ஒன்று எடுத்து காமிச்சிருங்கண்ணா.
அது வந்து நீளமாக இருந்தது பார்த்தீங்க. ம் இது வந்து இப்படி ரவுண்டாக இருக்குமுங்க. இலை வந்து நுனியில் வந்து ரவுண்டு ஷேப் வந்துடும். இந்த இலை வந்து இந்த ஷேப்பில் தான் இருக்குங்க. காய்ப்புக்கு வர்றது இதுதான் சீக்கிரமாக வருமுங்க. இதுக்கு தண்ணி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை வருஷத்தில் காய்க்க தொடங்கிடு. இது ஒரு வருஷ செடி, இன்னும் ஒரே வருஷத்தில் காய்க்க தொடங்கிடு. நல்லா தண்ணி கொடுத்து வளர்த்தணும்னா சீக்கிரமாக வந்துடுமுங்க. உயிர் வேலிக்கே நீங்கள் ட்ரிப்பு மாதிரி போட்டுவிட்டு இல்லை வாய்க்கால கோதி வரிசையாக நட்டு விட்டுட்டு தண்ணி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமாக வந்துடும். அஞ்சு அடிக்கு ஒன்று நட்டால் போதுங்க. ரெண்டே வருஷத்தில் எதுவுமே உள்ளே பூதாத அளவு கிண்ணுன்னு வேலியாகிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த கலாக்கா செடி வே வேணுங்கிறவங்க கீழே வர நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க, ரிப்ளை பண்ணுறேன்.
அதிகமான செடி இந்த வருஷம் இல்லை நம்மக்கிட்ட. அதனால் வந்து வேணுங்கிறவங்க கொஞ்சம் குயிக்காக ஆர்டர் போட்டு எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம்.